அடுத்ததாக என்ன கேட்குறாங்கண்டா, கொகோ பேமெண்ட் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா என்று கொழும்பை சேர்ந்த சகோதரி ருஸ்னா அவர்கள் கேட்கிறாங்க. அதாவது இந்த கொகோ என்ற பேரில் ஒரு ஆப்பு இருக்குது, மின் பே, இன்னும் பல பேர்களில் ஆப்புகள் இருக்குது. அந்த ஆப்புகளை பயன்படுத்தி நாம் செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவதற்காக அந்த ஆப் மூலமாக நாங்கள் அதை செலுத்தலாமா, அதை பயன்படுத்தி கொள்ளலாமா என்பதுதான் கேள்வி. என்ன இந்த ஆப்பில் உள்ள விசேஷம் என்ன? எங்கட வங்கி கணக்காலே எங்களுக்கு பேமெண்ட்டோட பண்ணிக்கொள்ளலாம். இன்றைக்கு நிறைய வசதிகள் வங்கிகளால் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, ஆப்புகளுக்கே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதில் என்ன விசேஷம் என்றா, இதில் Buy Now Pay Later, இப்போ வாங்க பிறகு கட்டு, பிறகு காசை கட்டிக்கோ என்று காலக்கெடு கொடுக்குறாங்க, ஒரு தவணையை கொடுக்குறாங்க. நேரடியாக பேமெண்ட்டை உடனே செய்யாமல் கொஞ்சம் நாள் எடுத்து பிற்படுத்தி அந்த பேமெண்ட்டுகளை பண்ணலாம் என்பதற்கான விசேட ஒரு ஆப்பாக, ஒரு சாஃப்ட்வேராக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த கொகோ பேமெண்ட் என்ற மெத்தடு. இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதான்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தில் ஒரு வியாபாரம் ஹலாலான முறையில் நடக்குதா ஹராமான முறையில் நடக்குதான்றதை தீர்மானிக்கிறதுக்கு அதில் வட்டி இருக்குதான்னு பார்க்கணும், சூதாட்டம் இருக்குதான்னு பார்க்கணும், அதே மாதிரி மோசடி இருக்குதான்னு பார்க்கணும். இப்படி மார்க்கம் தடுத்த ஏதாவது ஒரு காரியம் இருந்தால்தான் ஒரு முறை, வியாபார முறையோ வணிக முறையோ அல்லது ஏதாவது ஒரு ப்ரொசீடியர், ஒரு செயற்பாட்டு முறையோ அனுமதிக்கப்பட்டதா தடுக்கப்பட்டதா என்பது தீர்மானிக்கப்படும். இப்போ இது போன்ற மார்க்க விரோத செயல்கள், வட்டி, அதே போன்று சூதாட்டம், ஏமாற்று, மோசடி, இந்த மாதிரி மார்க்கம் தடுத்த காரியங்கள் ஒரு டிரான்சாக்ஷனில் கொடுக்கல் வாங்கல்ல இருந்தாலும் சரி, ஒரு செயற்பாட்டு முறையில் ப்ரொசீடியர் ஒரு மெத்தடில் இருந்தாலும் சரி, அது மார்க்கம் தடுக்கும் என்பதுதான் பொதுவான அடிப்படை. பொதுவாக Buy Now Pay Later, இப்போ வாங்கு பிறகு கட்டு என்ற மாதிரி, பிறகு காசை கொடு என்ற மாதிரி இருக்கக்கூடிய மெத்தடில் எந்த சிஸ்டம் உருவாக்கினாலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எப்படியாவது வட்டியை கலக்க பார்ப்பாங்க. ஏன்னா லேட்டாகி கட்டுறாங்களா இல்லையா, அந்த லேட் பேமெண்ட் என்ற பேர்லையோ அல்லது தாமதமாக கால தாமதத்துக்காக வேண்டி கூடுதலான காசை வாடிக்கையாளரிடமிருந்து பெறக்கூடிய விதத்தில் தான் எந்த ஒரு நிறுவனம் எதை உற்பத்தி செய்தாலும், எந்த சாஃப்ட்வேர் அவங்க உருவாக்கினாலும் அதன் மூலம் லாபம் அடைய பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் பொதுவாக எல்லா பேமெண்ட் மெத்தட்களையும் இருக்கும். இந்த கொக்கோ பேமெண்ட்ல இந்த முறை இருக்குதா என்பதை தான் நாங்கள் ஆய்வு செய்யணும். நான் ஆய்வு செய்து பார்த்த வகையில் ரெண்டு விதமான நிலையில் இது நடக்குது. ஒன்று என்ன நடக்குது, வட்டி இல்லாத தவணை, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ என்ற முறையில் வாடிக்கையாளர் பொருளை வாங்கி அவர் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாரோ அது சரிசமமான தவணைகளால் பிரித்து அந்த ரூபாவையே பெறக்கூடிய விதத்தில் சில பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு இந்த கொகோ பேமெண்ட் அப்ளிகேஷன் அனுமதி அளிக்குது. அதே நேரத்தில் சில பேருக்கு என்ன செய்கிறாங்கன்னா, சில பேர் அதை சில நிறுவனங்கள், சில விற்பனையாளர்கள், சில சப்ளையர்ஸ் அவங்களோட பொருட்களை வாங்குறதா இருந்தால் 10 அல்லது 12% அளவுக்கு அவங்களோட தாமதமாக அந்த பொருட்களை வாங்குவதற்காக வட்டி அறவிடக்கூடிய ஒரு நிலை காணப்படுவதாகவும் இருக்கிறது சில பேமெண்ட்டுகளுக்காக. அதாவது கொகோ பேமெண்ட் என்ற எப்போ பொறுத்தளவு அது பொதுவான ஒரு ஊடகம். அந்த ஊடகத்தில் பல விற்பனையாளர்கள் பதிவு செய்திருப்பார்கள், பல கஸ்டமர்ஸ் அதில் பயர்ஸ் அதுலேருந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்துவாங்க. சில நிறுவனங்கள், சில சப்ளையர்ஸ், சில செலர்ஸ், விற்பனையாளர்கள் என்ன செய்வாங்க, நீங்கள் தவணையில் கட்டுங்க ஆனால் வட்டி வேணும் என்றுவாங்க. நேரடி பேமெண்ட் நடந்தா ஒன் டைம் பேமெண்ட்டாக இருந்தால் வட்டி எதுவும் இல்லை, உள்ள பொருளுடைய விலையே கட்டி எடுங்க. லேட் பேமெண்ட்டாக இருந்தால் அல்லது தவணை முறையில் இன்ஸ்டால்மெண்ட்டாக இருந்தால் நீங்கள் வட்டியையும் கட்டணுமென்றே அவங்க அறிவிச்சிருப்பாங்க அதே அப்ளிகேஷனில். சில பேர், சில சப்ளையர்ஸ், சில விற்பனையாளர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எது ஒன் டைம் பேமெண்ட்டில் கெட்டுறதா இருந்தால் எவ்வளோ கட்டணுமோ அதே தான் தவணைக்கும் வச்சிருக்கிறோம் என்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பேமெண்ட்டு அப்ளிகேஷனை பயன்படுத்தி கொண்டு எந்த பொருளை நீங்கள் கொள்வனவு செய்கிறீர்களோ அந்த நிறுவனம் கொகோ பேமெண்ட் மெத்தட் என்ற அந்த அப்ளிகேஷனில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட்டில் வட்டியை உள்ளடக்கி இருக்கிறாங்களா இல்லையா, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயான நிலையில் இன்ஸ்டால்மெண்ட் வருதா, இன்ட்ரெஸ்ட் உள்ள வட்டி உள்ள நிலையில தவணைகள் வருதா என்பதை கவனித்து தான் கொகோ பேமெண்ட்ல எதை வாங்கலாம் எதை வாங்கக்கூடாது என்பதை ஒவ்வொருவரும் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன அடிப்படையான முறை என்றால், அந்தந்த நிறுவனங்கள் கொகோ பேமெண்ட் அப்ளிகேஷன்ல எந்த முறையில் பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற அந்த எக்ரிமெண்ட்டை பார்க்கணும். அந்த எக்ரிமெண்ட்டை பார்த்து தான் நீங்கள் எந்த சப்ளையர்ஸை, எந்த விற்பனையாளரை, செலரை நீங்கள் தொடர்பு கொள்றீங்க, அவங்க வட்டி அறவிடுறாங்களா இல்லையான்றதை வச்சு தான் நீங்கள் அந்த நிறுவனத்தில் பொருளை வாங்கலாமா இல்லையான்றதை முடிவு செய்யணுமே தவிர பொத்தம் பொதுவாக இதை அறிவித்து விட முடியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கடா, கொகோ பேமெண்ட் அப்ளிகேஷனில் போட்டு எங்களுக்கு கமிஷன் வேணும், நாங்கள் உங்களுக்கு தவணை முறையில் இந்த மாதிரி சலுகை செஞ்சு தரதுனால எங்களுக்கு ஒரு கமிஷனாக ஒரு கணக்கை வெட்டுங்க என்று சொன்னால் அந்த அவர்களுடைய அந்த கமிஷன் என்ற பேரில் வட்டி அறவிடுறதுக்காக வருவாங்க. இந்த மாதிரி செய்தாலும் லேட் பேமெண்ட் பெனல்ட்டி, நீங்கள் தவணையில் வந்து ரொம்ப லேட் பண்ணுறீங்க, தவணையும் பிந்தி வர்றீங்க, தவணைக்குள்ளே கட்டினாதான் உங்களுக்கு உரிய அந்த அந்த பொருளுடைய விலையை தருவோம், தவணை உங்களுக்கு பிந்திச்சண்டா அப்போ நீங்கள் பொருளுக்கு கூடுதலான விலை கொடுக்கணும் என்று வந்தால் அப்போ நாங்கள் பயன்படுத்துறதை பொறுத்து தவணையை தாண்டிட்டோம் என்றா வட்டி கட்ட வேண்டிய ஒரு நிலைமை வரும். வட்டி கட்டினால் வட்டி கட்டிய பாவமும், வட்டி கட்டாவிட்டால் தவணை பிந்தினால் வட்டி கட்டுவேன் என்று வாயால் சொன்ன ஒப்பந்தத்தை ஒப்புக்கொண்ட பாவமும் நடைபெறும் என்ற அந்த விபரீதமும் இருக்கிறது. இதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டுதான் கொகோ பேமெண்ட்டோ மின் பேயோ எந்த பேரில் ஒரு அப்ளிகேஷன் மூலமாக தவணை முறையில் காசு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நாங்கள் யாருக்கு காசு எந்த முறையில் கட்டுறோம் என்றதை வச்சு அந்த அப்ளிகேஷன் மூலமாக அந்த குறித்த நிறுவனத்தோடு கொடுக்கல் வாங்கல் செய்யலாமா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த கொக்கோ பேமெண்ட் அப்ளிகேஷன் சம்பந்தமாக கேள்வி கேட்டவருக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்கிறோம். அதை வச்சு தான் அவங்க அதை முடிவு செய்யணுமே தவிர பொதுவாக இது ஹராம் என்று சொல்லிவிட முடியாது. ஹராமான நிலையும் இருக்கிறது, ஹலாலான நிலையும் இருக்குது. ரெண்டும் கலப்படமான நிலையில் இருக்கும்போது எதில் ஹலால் இருக்குதோ அதில் மட்டும் நாங்கள் தொடர்பு படணும், ஹராத்தை விட்டு நாங்கள் விலகணும் என்பதுதான் மார்க்க நிலைப்பாடாக இருக்கிறது. அதுதான் அந்த கேள்வி கேட்ட சகோதரிக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.